வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான பீர்க்கங்காய் பருப்பு சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த சாம்பார் இட்லி, தோசை, ஆப்பம், சாப்பாடு, களி இதெல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சாம்பார் செய்யறதுக்குங்க ரெண்டு பீர்க்கங்காய் எடுத்துருக்குங்க. இது அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூடுதலாக வரும். இப்போ மேல் தோலெல்லாம் சீவிட்டு லேசாக தோலெல்லாம் சீவிட்டு நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கலாங்க. இந்த தோல் வந்து நம்ம நல்லா சுத்தம் செய்து கழுவி எடுத்து துவையலாம் கூட செய்துக்கலாங்க. மேல் தோலும் கூட சத்து நிறைஞ்சதுங்க. இதை நம்ம தூக்கி போட வேண்டியதில்லை, நல்லா இருக்குது. இதில் துவையல் செய்து சாப்பிட்டா பாருங்க, லேசாக இந்த மாதிரி சீவி விட்டுக்கணும். ரொம்பவும் சீவ வேண்டியது இல்லைங்க. ஓரளவுக்கு மேல் தோலை இந்த மாதிரி சீவி எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இப்போ இந்த காய் சாம்பார் பயன்படுத்துறதுனாலங்க கொஞ்சம் பெரிய சைஸ் துண்டுகளாக காய் நறுக்கிக்கிறேங்க. பொரியலுக்குன்னா சின்னதாக நம்ம நறுக்கி போட்டுக்கலாம். நூற்றி ஐம்பது கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக துவரம்பருப்பு எடுத்துங்க. குக்கரில் மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு பீர்க்கங்காய் சுத்தம் செய்துட்டுங்க. இந்த அளவுக்கு சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன் சாம்பாருக்கு. தாளிச்சு விடுறக்குங்க. வதக்கறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இது கூட அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரியிறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. கடுகு உளுந்து பொரிஞ்சிருச்சுங்க. இது கூட சிறிதளவு கருவேப்பிலை. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துருக்குங்க. இந்த சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கிட்டால் சாம்பார் நல்லாயிருக்கும். இல்லாத பட்சத்தில் ஒரு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட மீடியம் சைஸில் ரெண்டு நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். இதை சேர்த்து வதக்கிக்கலாங்க. சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினா போதும். தக்காளிக்கு சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிறிதளவு புளி ஊற வச்சுருக்கேங்க. இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட மூணு டீஸ்பூன் குமிஞ்ச மாதிரி சாம்பார் பொடி, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தளவு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ காய் வேக வைக்கிறதுக்குங்க பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சம் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. பருப்பு தண்ணி கொஞ்சமாக இருந்துச்சுன்னா கூட எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து காய் வேக வச்சுக்கலாம். காய் உங்களுக்கு ஒரு ஏழு எட்டு நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடுங்க. வேகட்டும். வேக வச்ச பருப்பு கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ காய் ஒரு எட்டு நிமிஷம் பக்கம் வேக வச்சுக்கோங்க. இப்போ வேக வச்ச பருப்பு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. இப்போ கொஞ்சம் உப்பு பத்தலைங்க, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நாலஞ்சு நிமிஷம் கொதிச்சு வரட்டுங்க. கடைசியாக பொடியாக நறுக்குனா மல்லித்தலை சேர்த்துட்டு இறக்கி வச்சுக்கலாம். பீர்க்கங்காய் உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து பக்குவமாக வேக வச்சு எடுத்துக்கும் போது சரியாக இருக்கும். வேக வச்ச பருப்பு சேர்த்துட்டுங்க ஒரு நாலஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சாச்சு. இப்போ சாம்பார் தயாராகிடுச்சுங்க. கடைசியாக பொடியாக நறுக்குனா மல்லித்தலை சேர்த்துட்டு இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான பீர்க்கங்காய் பருப்பு சாம்பார் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.